எம்மா நான் போயிட்டு வரேன் என்ன?
வேலைக்கா கிளம்புதே?
ஆமாம்மா போயிட்டு வரேன், நேரம் ஆயிட்டு.
ஏங்க ஏங்க நில்லுங்க.
என்னாச்சி, எதுக்கு ஓடி வர?
ஏங்க இந்தாங்க சாக்லேட்டு.
சாக்லேட் எதுக்கு? இப்போ தானே தோசை தின்னேன்.
ஏங்க இதை புடிங்க சொல்லுதே.
சரி கொண்டா.
மருமோளே, இன்னைக்கு உனக்கு பிறந்த நாளா? அவனுக்கு மட்டும் சாக்லேட் கொடுக்க எனக்கு தரமாட்டியா?
எத்த இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள்லாம் இல்லத்தே.
பிறகு எதுக்கு இந்த சாக்லேட்டு?
ஏங்க இன்னைக்கு சாக்லேட்டு டேங்க.
சாக்லேட் டேவா?
ஆமாங்க, அடுத்த வாரம் காதலர் தினம் வருதுல்ல, அதுக்கு முன்னால ஒவ்வொரு நாளாக கொண்டாடுதாங்கல்ல, அதில் இன்னைக்கு சாக்லேட்டு டே. அதான் உங்களுக்காண்டி சாக்லேட்டு கொண்டு வந்தேன்.
அப்படியாம்மா, சரி சரி, ரொம்ப சந்தோஷம். சாக்லேட்டு நான் வாயில் போட்டு கிளம்புது என்ன?
ஏங்க என்ன இப்படி சொல்லிட்டீங்க? நான் உங்களுக்கு சாக்லேட் வாங்கி கொடுத்துருக்கேன், அதே மாதிரி நீங்கள் எனக்கு வாங்கி தர மாட்டீங்களா?
ஒரு ரூபா சில்லறை இருக்கான்னு தெரியலையே. சரி இருக்கும்னு நினைக்கேன், வரும்போது வாங்கிட்டு வரேன்.
என்னது ஒரு ரூபா சாக்லேட்டா? அதெல்லாம் மனுஷன் திம்பானா? ஏங்க எனக்கு ஹார்ட் வச்ச டெய்ரி மில்க் சாக்லேட் வாங்கிட்டு வாங்களேன். உள்ள ரோஸ் கலர்ல ஒரு ஹார்ட் இருக்கும் பார்த்தீங்களா, அது வேணும்.
ஹார்ட் வச்ச டெய்ரி மில்க் சாக்லேட்டா? அது என்னது?
ஏங்க டெய்ரி மில்க் சில்க்குங்க, அதில் ஹார்ட் வச்சிருக்கும், அதை தான் நீங்கள் எனக்கு வாங்கி கொடுக்கணும். எனக்கு அது சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கு.
எனக்கு வேலைக்கு நேரம் ஆயிட்டு, போயிட்டு வரேன் என்ன?
ஏங்க சாக்லேட் வாங்கிட்டு வருவீங்களா?
அந்த சாக்லேட் எவ்வளவு? பத்து ரூபாயா?
ஏங்க இரநூத்தம்பது ரூபா தாங்க, வாங்கிட்டு வந்துருங்க.
ஏ கடவுளே, ஒரு சாக்லேட் இரநூத்தம்பது ரூபாய்க்கா வாங்கி திங்கணும்?
ஏங்க இன்னைக்கு சாக்லேட்டு டே, எனக்காண்டி சாக்லேட் வாங்கிட்டு வரணும், மறக்காம வாங்கிட்டு வரணும் சரியா?
ஆ சரி சரி, போயிட்டு வரேன். ஏம்மா போயிட்டு வரேம்மா.
ஆ சரில, பார்த்து போயிட்டு வா.
ஏங்க பாய், மறந்துடாதீங்க, வரும்போது சாக்லேட் கண்டிப்பா வேணும்.
மருமோளே.
என்னத்தை காப்பி வேணுமா?
காப்பி வேண்டாம் முட்டி, எப்போ பார்த்தாலும் காப்பி வேணுமா காப்பி வேணுமான்னுக்கிட்டு இருக்க. காப்பி குடிச்சு குடிச்சு எனக்கு வியாதி வர வைக்கலான்னு பாக்கியோ?
அதெல்லாம் இல்லத்தே, நீங்க காப்பி கேப்பீங்களேன்னு கேட்டேன்.
சரி, இந்த காதலர்களுக்கெல்லாம் சாக்லேட்டு டே அந்த டே இந்த டேன்னு வைக்கிக்கல, அதே மாதிரி மாமியாருக்கு மருமகளுக்கு ஒரு நாள் இல்லையா? எனக்கு என்னைக்கு சாக்லேட் வாங்கி தருவே?
ஏத்தே அதான் உங்க பிள்ளை சாயந்தரம் ஹாட்டு சாக்லேட் வாங்கிட்டு வருவார்ல, ஆளுக்கு பாதி தின்றுவோம் சரியா?
கூறு கட்டவளே, அது என் கூடயே சேர்ந்து திம்ப, அவங்க கூட சேர்ந்து திங்க வேண்டாமா?
ஓ அப்படி ஒன்று இருக்கோ, சரி அப்போ நான் அதை நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து திங்கோம், உங்களுக்கு வேற சாக்லேட் வாங்கி தாரேன்.
சாக்லேட்டெல்லாம் நல்லா இருக்காது மருமோளே. இந்த தேன் மிட்டாயி, உரல் மிட்டாயி, பாக்கு மிட்டாயி இதெல்லாம் நல்லா சூப்பராக இருக்கும். அது எங்கேயாவது கிடைச்சா வாங்கிட்டு வா.
ஏத்தே அது எல்லாம் தான் நம்ம அண்ணாச்சி கடையில் இருக்கே, வாங்கிட்டு வந்து தாரேன்னு. பிறகு காய் வாங்க கடைக்கு போவோம் பார்த்தீங்களா, அப்போ வாங்கிட்டு வரேன்.
ஆட்டு மருமோளே, சின்ன பிள்ளையில அதை தான் தின்னுக்கிட்டே அலைவேன்.
ஆமத்தே, நானும் ஸ்கூலுக்கு போகும்போது ஸ்கூல் வாசல்ல ஒரு பாட்டியம்மா சாக்கு விரிச்சு எல்லாத்தையும் விற்பாங்க.
ஆமாம் மருமோளே, அதில் தான் விதவிதமாக வச்சுருப்பாங்க, சாப்பிட்றதுக்கு எல்லாம் இருக்கும்.
எத்தே, அதில் இந்த உரல் மிட்டாய் எனக்கு ரொம்ப பிடிக்கும் தே. அதுக்கு பிறகு இந்த சீடை மாதிரி ஒன்று இருக்குமே, உரப்பு சீடை, ஆ குட்டி குட்டியாக இருக்கும், ஒரு ரூபாய்க்கு பத்து தருவாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் தே, வாங்கி வாங்கி திம்பேன். பிறகு கலாக்காய் வச்சுருப்பாங்க, பலாக்கொட்டையை அவிச்சு வச்சுருப்பாங்க, மாங்காய் இருக்கும், இன்னும் நிறைய ஐட்டம் வச்சுருப்பாங்க தே. அங்கே போனால் பார்க்கறதுக்கு ஆசையாக இருக்கும். துட்டு தான் கொடுக்கவே மாட்டாங்க. எங்கள் வீட்டில் ஒரு நாளைக்கு ஐம்பது பைசா தான் தருவாங்க தே. அதை வச்சு என்ன வாங்க முடியும்? நானும் அதை வச்சு நிறைய வாங்கி வாங்கி திம்பேன்.
உங்கள் வீட்டில் ஐம்பது பைசா கொடுப்பாங்க, எங்கள் வீட்டில் வெறும் அஞ்சு பைசா தான் கொடுப்பாங்க.
ஆ அந்த அஞ்சு பைசாங்கிறதே இப்போ அஞ்சு ரூபாய்க்கு சமம்ல.
ஆமாம், நீ படிக்கும்போது ஐம்பது பைசாவும் அஞ்சு ரூபாய்க்கு சமம் தானே? அப்போ தினம் உனக்கு அஞ்சு ரூபா கொடுத்துருக்காங்க.
ஆமாத்தே, அஞ்சு ரூபாய் வச்சுட்டு நான் உரல் மிட்டாயா வாங்கி வாங்கி தின்றுவேன்.
அதான் நல்லா உரல் மாதிரி இருக்க போல.
எத்தே கிண்டல் அடிக்காதீங்க.
கல்யாணம் ஆகி வரும்போது ஒல்லியாக கிடந்த, இப்போ தான் உடம்பு கூடிக்கிட்டே போகுதே.
என்ன இப்படி சொல்லிட்டீங்க? இருங்க, நானும் உடம்பு குறைச்சு காட்டுதேன்.
அடுப்பில் என்னமோ வச்சிருக்கியா? தீயிற வாடை வருது.
ஐயையோ, பால் அடுப்புல வச்சேனே, பால் இருக்கும் அடுப்போட அடுப்போ போயிட்டா தெரியலையே. இதுக்கு மேல கொஞ்சம் கூட வாய்ப்பே இல்லையா? கடவுளே, நான் என்ன செய்யுவேன்? ஏன் இப்படி இருக்கு? இதை நினைச்சு நினைச்சு நான் வருந்தாத நாளே கிடையாதே, இப்படி ஆயிட்டே.
இவ என்ன நடு வீட்டுக்குள்ள வட்டச்சம்பளம் போட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்கா? லட்சுமி, என்னாச்சு? ஏன் நடு வீட்டுக்குள்ள இப்படி உட்கார்ந்துகிட்டு இருக்க?
ஏங்க வந்துட்டீங்களா?
ஆமா, உனக்கு என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி இருக்க?
ஏங்க அது எப்படிங்க நான் சொல்லுவேன்?
ஏன் சொல்ல முடியாத அளவுக்கு பெரிய ரகசியமா?
ரகசியம் எல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
பிறவு என்னன்னு சொல்லு.
சரிங்க, நீங்க இவ்வளவு தூரம் வற்புறுத்தி கேட்கும்போது சொல்லுதே.
சரி சொல்லு சொல்லு.
ஏங்க நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டேங்க. தினம் வாக்கிங் போவதான் செய்யுதேன், சாப்பாடு சாப்பிடுறதையும் ரொம்ப குறைச்சிட்டேன். அதுக்கு பிறகு தினம் குனிஞ்சு நிமிந்து எல்லா வேலையும் வீட்டில் நான் தான் செய்யுதேன். நொறுக்கு தீனியும் விட்டுட்டேங்க. ஆனாலும் உடம்பு குறையவே மடக்கி.
கொஞ்சம் தள்ளிக்கோ. மிச்சரு, வேர்க்கடலை, உருளைக்கிழங்கு சிப்ஸு, இன்னும் என்னென்னத்தெல்லாம் ஒளிச்சு வச்சிருக்கான்னு தெரியலையே. நொறுக்கு தீனி விட்டுட்டியாக்கும்? எப்ப இருந்து விட்ட?
ஏங்க ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாலேயே விட்டுட்டேங்க. ஆனாலும் உடம்பு குறையவே மடக்கி.
வயித்தை போட்டு பசிக்கி இவ எங்கே சோவார போனான்னு தெரியலையே. கொஞ்சமாட்டு மண்டையில் அறிவு இருக்கா? வீட்டில் ஒரு மாமியார் இருக்கா, பிள்ளைய பூரா அவ தானே பார்த்துக்கிடுதா. நம்ம அவளுக்கு சமைச்சு கொடுப்போம், அவளை நல்லா பார்த்துக்கிடுவோம், அவளுக்கு தேவையானதெல்லாம் செய்யுவோம்னு என்னைக்காவது நினைக்காளா? இப்படியே ஊருக்காடு சுற்றிக்கிட்டே அலைஞ்சா பொழுது போயிருமா? சை, ஏன் தான் இப்படி இருக்காளுகளம்மா? என் மாவன் கடனை கடனை வாங்கி இவ்வளோ பெரிய வீட்டை கட்டி கொடுத்துருக்கான். இந்த வீட்டை பார்த்துக்கிடுறதுக்கு துப்பு இல்லை. ஒரு வீட்டை தூத்து பெருக்கி அள்ளுவோம், நல்லா சுத்தமாக வச்சுக்கிடுவோம், அதெல்லாம் கிடையாது. எந்நேரமும் சுற்றிக்கிட்டே அலையணும்.
ராஜா கைய வச்சா அது ராங்கா போனதில்ல, நான் தாஜா பண்ணி வச்சா அது வீணா போனதில்ல.
அடிய ஊதுவத்தி, ஊரை பூரா அளந்து முடிச்சாச்சா?
ஊர் அளக்கணுமா? ஊர் அளக்கிறதுக்கு டேப் ஒன்றும் கொண்டு போலையே, நாளைக்கு வேணா கொண்டு போறேன்.
ஒரு மாமியார்கிட்ட பேசுதோன்னு கொஞ்சம் கூட பயம் கிடையாது, ஒரு மரியாதை கிடையாது. எப்போ பார்த்தாலும் கூட கூட பேச வேண்டியது.
நீங்க மாமியார் மாதிரி பேசுனீங்கன்னா நானும் மருமக மாதிரி ஒழுங்கா பேசுவேன். நீங்க சண்டைக்காரி மாதிரி பேசுனீங்கன்னா நானும் அவ கூட சண்டை போடுற மாதிரி தான் பேசுவேன்.
ஒரு பிள்ளை இருக்கே, அந்த பிள்ளைய பார்க்கணும்னு கொஞ்சமாட்டு மண்டையில் அறிவு இருக்கா?
ஆமாம், நான் வீட்டில் இருந்தால் மட்டும் பிள்ளைய ஏன்ட்டையா கொடுத்துருந்தீங்க? என் நேரமும் வந்து நீங்கள் தான் தூக்கிட்டு தூக்கிட்டு ஓடுதீங்க. ஒரு பத்து நிமிஷம் என் பிள்ளை கூட உட்காந்து என்னைய பேச விடுதீங்களா? ஆ, நாங்கள் ரெண்டு பேரும் பேச ஆரம்பித்தா உடனே குறுக்க வந்து தூக்கிட்டு ஓடிடுதீங்க. பிறகு நான் எதுக்கு இங்கே இருந்துக்கிட்டு? அதான் நான் ஊருக்காடு சுற்றிட்டு வரேன்.
பிள்ளைய விட்டுரு, ஒரு வயசான மனுஷி இங்கே இருக்கால்ல, அவளுக்கு சோறு கீறு கொடுக்கணும், நேர நேரத்துக்கு காப்பி கொடுக்கணும். ஆ, சாப்பிடுதாளா இல்லையா, அவளுக்கு ஏதாவது தேவையா, கை கால் வலிக்கா, இதெல்லாம் எவ பாப்பா? ஆ, மருமகாரி நீ வீட்டில் என்னத்துக்கு இருக்கே?
இப்போ என்ன உங்களுக்கு வயிறு பசிக்கா?
ஆமாம், நீ பாட்டுக்கு போனீன்னா ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கழிச்சு வாரே. இங்கே எவ பசியோட கிடக்கிறது? ஆ, ஒரு தோசையை கிசையை சுட்டு கொடுத்துட்டு போவோம், அதெல்லாம் கிடையாது. நீ பாட்டுக்கு ஒரே போக்கா போயிருவே.
தோசை மாவை நான் என்ன இடுப்புலையா கட்டி கொண்டு போயிட்டேன்? ஃப்ரிட்ஜுக்குள்ளே தானே இருக்குது. சட்னி வச்சாச்சு, சாம்பார் வச்சாச்சு, இட்லி பொடி இருக்குது. வேற என்ன வேணும்? ஒரே ஒரு தோசையை சுட்டு திங்க வேண்டியதானே.
நான் இந்த வீட்டுக்கு மாமியாரா, இந்த வீட்டு வேலைக்காரியா? நான் தோசை சுட்டு திங்கணுமோ?
ஓஹோ, கதை அப்படி போகுதோ? சரி சரி, நீங்கள் அப்படியே உட்காந்துருங்க, நான் போய் உங்களுக்கு தோசை சுட்டு கொண்டு வரேன்.
தோசை நல்லா மொறு மொறுன்னு பெரிய தோசையாக இருக்கணும், பார்க்கறதுக்கு ஹோட்டல் தோசை மாதிரியே இருக்கணும். ஹோட்டலில் சாப்பிடுதானா வீட்டில் சாப்பிடுதானானே தெரியாமல் இருக்கணும். அந்த அளவுக்கு அழகாக ஒரு தோசையை சுட்டு கொண்டு வா.
எல்லாரும் தோசை நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. இவங்க என்னடான்னா பார்க்கறதுக்கு அழகாக இருக்கணுங்காக. சரியான மெண்டலாக இருப்பாங்க போல.
அடுப்பு பற்ற வச்சியா?
வச்சாச்சு வச்சாச்சு.
ஆ, தோசை நல்லா மொறு மொறுன்னு வரணும்.
பேசாமல் தோசையை சுட்டு அயன் பாக்ஸில் வச்சு அயன் பண்ணி கொடுத்துருந்தேன். நல்ல மொறு மொறுன்னு இருக்கும், வச்சு கடிச்சு தின்னுங்க.
அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத கதை. மொறு மொறுன்னு கொண்டு வா, நான் அது எப்படினாலும் தின்னுக்கிடுதேன்.
வாரேன் வாரேன், தோசையை சுட்டு கொண்டு வாரேன், கொஞ்ச நேரம் இருங்க.
ஒரு தோசை சுட்டு திங்க வலிக்கி நல்லா உட்காந்துக்கிட்டு தோசையை கொண்டா அதை கொண்டா இதை கொண்டாங்காக. இப்போ நான் தான் வந்து தோசை சுடணும்னு உட்காந்துக்கிட்டு இருக்காங்களே, நான் வெளியூருக்கு எங்கேயாவது போயிருந்தா என்ன செய்வாங்க? நான் வர்ற வரைக்கும் இப்படியே சோஃபாவில் உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க போல. திங்கிறது ஒரே ஒரு தோசை, அதை சுட்டு திங்கிறதுக்கு அடுத்த ஆள் வரணும். சை, ஏன் தான் இப்படி இருக்காங்களோம்மா? இதில் தோசை அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு ஆயிரத்தெட்டு கண்டிஷன் வேற. இவங்களுக்கு தோசை சுடுறதுக்குன்னே நான் தனியாக பட்டப்படிப்பெல்லாம் படிக்கணும் போல. அப்படி சுடு இப்படி சுடுன்னு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு என்னடானா கனமாக கல் தோசை மாதிரி வேணுங்காக, ஒரு நாளைக்கு சின்னதாக வட்ட வட்டமாக ஊற்றுங்காக, ஒரு நாளைக்கு ஊத்தப்பம் மாதிரி சுடுங்காக, ஒரு நாளைக்கு மொறு மொறுன்னு இருக்கணும், ஒரு நாளைக்கு நெய்யை ஊற்றிடணும் அப்படியே, ஒரு நாளைக்கு பொடி அள்ளி தூவுங்காக, ஒரு நாளைக்கு வெங்காயத்தை வெட்டி போடுங்காக. எப்பா தோசை எத்தனை விதமாக சுட வேண்டியிருக்கு. நம்மெல்லாம் மாவள்ளி தோசை கல்லில் ஊற்றுனமா, இப்படி ஒரு திருப்பு அப்படி ஒரு திருப்பு திருப்புனமா கதையை முடிச்சமான்னு இருப்போம். இவங்களுக்கு தான் ஆயிரத்தி எட்டு வகையில் தோசையை சுட்டு கொடுக்க வேண்டியிருக்கு.
தோசை ரெடி ஆயிட்டா இல்லையா? என்ன புலம்பிக்கிட்டு இருக்கிற மாதிரி சத்தம் கேக்கு?
புலம்பல புலம்பல பாட்டு பாடிக்கிட்டே தோசை சுட்டுக்கிட்டு இருக்கேன்.
தோசை நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும்.
கொண்டு வாரம் தாயே, கொஞ்ச நேரம் பொறுமையாக இருங்களேன். இவங்க கேட்ட மாதிரியே ஹோட்டலில் சுடுற மாதிரி சுட்டாச்சு. அதுக்கு மேலே மொறு மொறுன்னு வேற சுட்டு வச்சிருக்கேன். இவங்க எப்படி திங்காங்கன்னு பார்க்கேன். ஒவ்வொரு வாய் திங்கும் போது எரிச்சலாக இருக்கும். தோசை நல்லா கொஞ்சம் மெதுவாக இருந்தால் தான் தொட்டு சாம்பாரில் முக்கி சாப்பிட முடியும். இப்படி மொறு மொறுன்னு கிடந்தா வாய்க்குள்ளே போய் குத்தத்தான் செய்யும். சரி, எப்படியோ குத்திட்டு போட்டும், நம்மளுக்கு என்ன.
தோசை வருதா இல்லையா?
ஏ அப்பா வந்துட்டு தாயே, இருங்க ஒரே ஒரு நிமிஷம் கொண்டு வரேன். இதில் ஒரே ஒரு ஐட்டம் குறையுதே. ஆ, அதையும் போட்டு கொண்டுட்டு போவோம். எத்தை, நீங்கள் கேட்ட மொறு மொறுன்னு ஹோட்டல் தோசை கொண்டு வந்துட்டேன்.
ஆ கொண்டா கொண்டா. ஒரு தோசைக்கு ஒன்ட்ட மூணு மணி நேரம் காத்து கிடக்க வேண்டியிருக்கு.
ஒரு தோசை சூட ரெண்டு நிமிஷம் தான் ஆகும். சரியா? போய் கல்ல பற்ற வச்சிக்கின்னா அழகாக ஊற்றி எப்பயோ தின்னுட்டு போயிருக்கலாம். இப்படி உட்காந்துக்கிட்டு இருந்து புலம்பிக்கிட்டு இருக்கணும்னு என்ன அவசியம் இருக்குது?
அந்த கதையெல்லாம் எனக்கு தெரியும். முதல்ல தோசையை கொண்டா.
நீங்கள் கேட்ட மாதிரியே மொறு மொறுன்னு இருக்கு.
சரி சரி, நான் பார்த்துக்கிடுதே. என்னது இது, தோசைக்கு நடுவில் கட்டங்கட்டமாக போட்டு வச்சிருக்கே?
அது கட்டை இல்லை மாமியாரே, கியூஆர் கோடு.
இது என்னது? நம்ம ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு கூகுள் பேல துட்டு அனுப்புவோமே, அதுதானே? நான் இப்போ துட்டு கொடுக்கணுமா இந்த தோசைக்கு?
சை சை, துட்டெல்லாம் கொடுக்க வேண்டாம். என்ன என்ன அவ்வளோ மோசமாக நினச்சிட்டீங்களா?
வேற என்னத்துக்குடி தோசையில படம் வரைஞ்சி வச்சிருக்கே?
அது எதுக்குன்னா நீங்கள் உங்கள் ஃபோன் எடுத்து அதை ஸ்கேன் பண்ணணும். அதை ஸ்கேன் பண்ணிங்கன்னா என் யூடியூப் சேனலோட வீடியோ வரும். அதை பார்த்துக்கிட்டே சாப்பிடுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஒரு ஷேர் பண்ணிவிட்டு ஒரு ஹைப் ஒன்று போட்டு விட்ருங்க.
அட எவாடி இவா, தோசையை கொண்டு வந்து வச்சுட்டு ஸ்கேன் பண்ணி வீடியோ பாருங்க.
நீங்கள் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தோசையை திங்க விட மாட்டேன்.
உன் வீடியோவை எவ பாப்பா? நான் ஒரு ஆள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் முடிஞ்சிட்டா? ஊரில் இருக்கிறவங்களாம் பண்ண வேண்டாமா?
இந்த இப்போ எல்லாருக்கும் தோசை சுடுவோம்ல, ஆளுக்கு ஒரு தோசை பார்சல்.
ஊருக்கு ஒன்று இப்படி தான் மெண்டலாக அலையும் போல.
நாங்கள் அலையிறது இருக்கட்டும், நீங்கள் முதல்ல ஃபோன் எடுங்க.
இந்த புடி, உன் பேப்பரை நீயே வச்சுக்கோ.
என்ன நான் கொடுத்த பேப்பர் கிழிச்சு போட்டீங்க? ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணா என்னவா குறைஞ்சா போயிருவீங்க?
சுட சுட தோசையை திங்கலான்னு பார்த்தா உயிரை வாங்கிக்கிட்டு இருக்கா. தூரப்பொடி எங்கிட்டு. M M M M M M M M M M. மொறு மொறுன்னு தோசையை சுட சொன்னா இப்படி அப்பளங்கணக்கா சுட்டு வச்சிருக்கா. வாயெல்லாம் போய் குத்துது. சை.
நல்லா குத்தட்டும்.
எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டீங்களா டி? ஆ எடுத்துட்டோம் சில்பாக்கா. ரெண்டு பேரும் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, சரியா?
சரிக்கா, நாங்க ரெண்டு பேரும் பார்த்து போயிட்டு வரோம்.
நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வர்றதுக்குள்ள இங்க உங்களுக்கு நான் வீடெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்தேன். உங்க பொருளை பூரா கொண்டு வீட்டுல போட்டு ரெடியா வச்சிருக்கேன். வந்த உடனே இங்க இருந்துக்கிடலாம். ஏங்கா எங்க ரெண்டு பேரையும் விரட்டி விடுறதுலயே குறியா இருக்கீங்க? அது அப்படித்தான், ரெண்டு பேரும் தனியா தான் இருக்கணும். அப்பதான் உங்களுக்கு எல்லாம் பொறுப்பு வரும்.
ஆமாக்கா, நீங்க சொல்றது கரெக்டு தான். அப்பதான் எங்களுக்கு பொறுப்பு வரும்.
புது மாப்பிள்ளை, என் தங்கச்சிய பத்திரமா பாத்துக்கிடணும். இல்ல நான் மண்டை உடைச்சிருவேன்.
அதெல்லாம் நான் பத்திரமா பாத்துக்கிடுவேன்க்கா.
சரி, ரெண்டு பேரும் அப்பப்ப எனக்கு ஃபோன் பண்ணுங்க. பத்திரமா போயிட்டு வாங்க. நல்லா சுத்தி பாருங்க, சரியா? எந்த பொருளையும் தொலைச்சிடாதீங்க. பாஸ்போர்ட், விசா எல்லாத்தையும் பத்திரமா கையில வச்சுக்கோங்க. எங்க போனாலும் அதை கூட கொண்டு போங்க, சரியா? ஆ சரிக்கா. அங்க குளிர் ஓவரா இருக்கும், இங்க சொட்டர் இல்ல. நீங்க போய் ஒரு சொட்டர் வாங்கிக்கோங்க.
ஏக்கா, அதெல்லாம் நாங்க பாத்துக்கிடுதோம்க்கா.
செலவுக்கு கையில துட்டு இருக்கா? நான் வேணா தரட்டா? வேண்டாம்க்கா, சிம்ரன் எல்லாத்தையும் கொடுக்கும் போது ஒரு கிரெடிட் கார்டையும் உள்ள வச்சிருக்காங்க. செலவுக்கு எவ்வளவு காசு வேணாலும் அதுல இருந்து எடுத்துக்கோங்கன்னு போட்டு எழுதி வச்சிருக்காங்க. பரவாயில்ல, அந்த சிம்ரன் பிள்ளை ரொம்ப நல்ல பிள்ளை. அவளுக்கு ஒரு நன்றி சொல்லிருதே. சரிக்கா, ஃப்ளைட்டுக்கு டைம் ஆயிட்டு, நாங்க கிளம்பட்டுமா? சரி டி, கிளம்புங்க. நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருப்பேன். போயிட்டு வாங்க, பத்திரமா போயிட்டு வாங்க. எனக்கு ஒரு ஃபோன் அடிங்க, சரியா? அக்கா, நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுவேன். என்ன எதுக்குடி மிஸ் பண்ண போற? அதான் உன் வீட்டுக்காரர் உன் கூட இருக்காருல்ல, பத்திரமா போயிட்டு வா. ஆ சரிக்கா.
ஐயோ, ஆண் சரி இங்கேயே ஆரம்பிச்சிட்டாளே இவ. ஆண் சரி ஆண் சரின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாளே. மேடம், காலையில எங்க கிளம்பிட்டீங்க?
நான் காலேஜுக்கு போறேன். நீங்க கிளம்பலையா? நீங்களும் ஆபீஸ்க்கு போகணும்ல. என்ன காலையில சும்மா நின்னுட்டு இருக்கீங்க?
போறேன் போறேன், அதுக்கு இன்னும் நிறைய நேரம் கிடக்குல, மெதுவா கிளம்பி போவோம்.
சரி விஜய், நான் போயிட்டு வரேன்.
நந்தினி, இன்னைக்கு ஒரு நாளைக்கு காலேஜுக்கு லீவு போடேன்.
ஐயையோ, லீவ்லாம் போட முடியாது, எக்ஸாம் நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா, உனக்கு எக்ஸாம் நடக்கல, நான் தான் மறந்து போயிட்டேன். சரி நீ காலேஜுக்கு போ. அதுக்கு முன்னால ஒரே ஒரு நிமிஷம் கண்ணை மூட.
எதுக்கு கண்ணை மூட சொல்றீங்க? சரி கண்ணை மூடிட்டேன்.
நல்லா மூடணும், ஓட்ட கண்ணு விட்டு பார்க்க கூடாது.
அதெல்லாம் ஓட்ட கண்ணு விட்டு பார்க்க மாட்டேன். என்னன்னு சொல்லுங்க.
பாத்துறாத, நான் சொல்லும் போதுதான் கண்ணை திறக்கணும், சரியா?
ஆ சரி.
நந்தினி, இப்போ கண்ணை திறந்து பாரு.
ஆ சரி சரி, இருங்க திறந்து பார்க்கறேன். விஜய், என்னது இது? சாக்லேட் மாதிரி இருக்கு.
ஆமா நந்தினி, இன்னைக்கு சாக்லேட் டே. அதுக்காக உனக்காண்டி சாக்லேட்ல செஞ்ச பொம்மையை வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஐ சூப்பரா இருக்கு விஜய், ரொம்ப அழகா இருக்கு. இது என்னது I love யூன்னு எழுதி கொடுத்துருக்கீங்க?
ஆமா நந்தினி, அது கண்ணாடியில செஞ்சது. உனக்காண்டி செய்ய சொல்லி வாங்கிட்டு வந்தேன்.
ரொம்ப thanks Vijay.
சரி நீ காலேஜுக்கு போயிட்டு வா, சாயந்தரம் ரெண்டு பேரும் வெளியே போவோம்னு.
நீங்க ஆபீஸ் போயிட்டு லேட்டா தானே வருவீங்க?
இன்னைக்கு உன் கூட வெளியே போலான்னு நான் லீவ் போட்டேன். கடைசியில நீ காலேஜுக்கு போறேங்க. சரி நீ போயிட்டு வா, நான் வீட்லயே இருக்கேன்.
சரி விஜய், காலேஜ் விட்டோன்னு சீக்கிரம் வந்துடுறேன். அதான் ரெண்டு மணிக்கெல்லாம் வந்துடுவேனே, அப்புறம் என்ன?
சரி வா, இன்னைக்கு நானே உன்னை விட்டுட்டு கூட்டிட்டு வரேன்.
I love you Vijay.
மனதில் நின்ற காதலியே மனைவியாக வரும்போது சோகம் கூட சுகமாகும், வாழ்க்கை இன்ப வரமாகும்.
என்ன விஜய் பாட்டு பாடுறீங்க?
நீ வந்து தங்கிய நெஞ்சில் யாருக்கும் இடமே இல்லை, ஆசை காதல் கைகளில் சேர்ந்தால் வாழ்வே சொர்க்கம் ஆகுமே.
ரேகா பாத்தியா, மறுபடியும் இந்த பையன் இங்கேயே உட்காந்துருக்கான்.
ஆமா அம்மு, இங்கேயே உட்கார்ந்துட்டு இருக்கா, பின்னாடியே வர்றான். நான் வீட்டுக்கு போற வரைக்கும் என் பின்னாடியே வந்துட்டே இருக்கான்.
போய் என்னன்னு கேட்டுறட்டா?
பாரு பல்ல பல்ல காட்டுதான்.
இரு, அவனை போய் தூக்கி போட்டு நாலு மிதி மிதிச்சிட்டு வாரேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாமு, சும்மா விடு. நம்ம கிட்ட வந்து ஏதாவது பேசினாதான் நம்ம திட்ட முடியும். சும்மா வந்துட்டு வந்துட்டு பல்ல காட்டிட்டு போறான். இவனை நம்ம என்னத்த சொல்ல?
இந்த மாதிரி ஆட்களெல்லாம் சும்மாவே விடக்கூடாது. ஒரு பிள்ளைங்கள ரோட்டில் போக விட மாட்டானுங்க, பின்னாலேயே அலைவானுங்க.
இவன் தொல்லை தாங்க முடியலையே. தினம் வீட்டு வரைக்கும் கூடயே வாரான். லீவ் விட்டா கூட அங்க எங்கேயாவது நின்று ஓரமா எட்டி எட்டி பார்த்துட்டே இருக்கான். என்னதான் செய்ய? பேசாம இவனை பத்தி அம்மாட்ட சொல்லி கொடுத்துருவோமா? அம்மாட்ட சொன்னா என்னைய தான் சத்தம் போடுவாங்க. நீ ஒழுங்கா போ அப்படி இப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. சரி சொல்ல வேண்டாம், அப்படியே விட்டுருவோம். ஐயோ வாரானே, சும்மா வந்தா பரவாயில்ல, ஏதாவது வந்து பேசிடுவானோன்னு பயமா இருக்கே.
என்ன மருமோளே, மாவு பிசைஞ்சிட்டு கிடக்க?
ஆமாத்தே, மத்தியானம் கறி குழம்பு வச்சோம்ல, அதனால சப்பாத்தி சுட போறேன்.
அலெக்ஸுக்கு சப்பாத்தி பிடிக்கும்னு தானே சப்பாத்தி செய்த?
ஆமாத்தே, இன்னைக்கு சாக்லேட் டே. அவர் சாக்லேட் வாங்கிட்டு வருவார்ல, அவர் சாக்லேட் கொடுக்கும்போது அவருக்கு ஆசையாக சப்பாத்தி கொடுத்தா சந்தோஷமா சாப்பிடுவார்ல, அதுக்கு தான் செய்தேன்.
ஆ சரி மருமோளே, எனக்கு சப்பாத்தி வேண்டாம், எனக்கு மட்டும் ரெண்டு தோசையை சுட்டு கொடுத்துரு சரியா?
சரி தே, உங்களுக்கு தோசை இல்லைன்னு இட்லி செஞ்சு கொடுக்கலான்னு தான் நினச்சேன்.
மத்தியானம் உள்ள சோறு கிடந்தா கூட அதை சாப்பிட்டுக்கிடுதேம்மா, எனக்கு எதுவும் தனியாக போட்டு செய்ய வேண்டாம்.
சரி, சோறெல்லாம் வேண்டாம், நான் உங்களுக்கு தோசை சுட்டு தாரேன். இட்லின்னா சுட சுட இட்லி அவிச்சு தாரேன்.
ஆ சரி மருமோளே.
ஏங்க வாங்க வாங்க, வந்துட்டீங்களா?
ஆமா வந்துட்டேன். கொஞ்சம் காப்பி கொண்டு வாயேன். ஒரே வேலையா இருந்துச்சு, கை காலெல்லாம் வலிக்கி.
ஏங்க என்ன வெறுங்கையோட வந்திருக்கீங்க?
தினம் இப்படித்தானே வருவேன்.
தினம் வருவீங்க சரி, இன்னைக்கு சாக்லேட் வாங்கிட்டு வர சொன்னனே, வாங்கலையா?
ஆமா காலையில சொல்லி விட்டேன்ல, மறந்துட்டேன்.
மறந்துட்டு வந்துட்டானா இவன்? இவன் வேற எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தாளே.
காப்பி கொஞ்சம் சூடா கொண்டு வரணுமா?
எனக்கு இருக்கா, அவ ஒரு சாக்லேட் கேட்டா அதை ஏன் மறந்துட்டு வந்த? வாங்கிட்டு வந்திருக்க வேண்டியதானே.
ஏம்மா உண்மையாவே ஞாபகமே இல்லைம்மா, மறந்துட்டேன்.
நல்லா மறந்தப்போ. நீ சாக்லேட் வாங்கிட்டு வருவேன்னு ஆசையாக காத்துக்கிட்டு இருந்தா, உனக்கு பிடிச்ச சப்பாத்தி செய்யுவோன்னு கறி குழம்பெல்லாம் வச்சுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கா. நீ என்னடான்னா ஒரு சாக்லேட் கூட மறந்துட்டேங்க.
வேலை டென்ஷன், அவன் அவன் ஆயிரத்தி எட்டு வேலையில இருக்கான். சாக்லேட் வாங்கணும், பூ வாங்கணும், பொட்டு வாங்கணும்னு ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்க முடியுமா?
ஞாபகம் வைக்கணும், பொண்டாட்டி ஞாபகம் கொஞ்சமாட்டு இருக்கணும். காதலிச்சு இவாதான் வேணும்னு கல்யாணம் முடிச்சல்ல, அப்போ அவளுக்குன்னு ஏதாவது ஒன்று செய்ய மாட்டியா? ஆ, அவள் எவ்வளோ ஆசைப்படுதா தெரியுமா? நீ அதை செய்யணும் இதை செய்யணும், அங்கே கூட்டிகிட்டு போகணும் இங்கே கூட்டிகிட்டு போகணும்னு எவ்வளோ ஆசையோடு இருக்கா. ஏதாட்டும் ஒன்றும் செய்யலாம்ல, ஒன்றும் செய்ய மாட்டேக்க.
கஷ்டப்பட்டு உழைக்கிறதே அவளுக்காண்டி தானே.
இது ஒன்று மட்டும் நல்லா சொல்லுங்களேன், கஷ்டப்பட்டு உழைக்கேன் கஷ்டப்பட்டு உழைக்கேன்னு. ஆ, இதை மட்டும் சொன்னால் காணுமா? அவளுக்கு எதுவுமே செய்ய மாட்டேன், கடைசி வரைக்கும் இப்படியே வச்சுக்கிட்டு அவளுக்காண்டி உழைச்சி நீ என்ன செய்ய போற?
இப்போ என்ன செய்யணுங்க?
அவளை போய் சமாதானப்படுத்து போ.
சமாதானப்படுத்த முடியுமாக்கும் அவளை? சண்டைக்குள்ள வருவா, சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருப்பாளே.
போ, முதல்ல போய் ஒரு சாக்லேட் வாங்கிட்டு வந்து கொடு.
ஏம்மா நம்ம ஊர்ல அந்த சாக்லேட்லாம் எங்க இருக்கு? பக்கத்து ஊர்ல தான் கிடைக்கும்.
பக்கத்தூரில் போய் வாங்கிட்டு வாளே.
ஏம்மா நீ வேற சும்மா விளையாண்டுக்கிட்டு இருக்காத. இப்போ தான் நான் டென்ஷனா வந்திருக்கேன். பக்கத்து ஊருக்கெல்லாம் போக முடியாது. நான் போய் அவளை ஏதாவது சொல்லி சமாளிக்கேன்.
பொண்டாட்டி மேலே பாசமாக இருக்கிற மாதிரி நடிக்காதீங்களே, உண்மையாகவே பாசமாக இருங்க, அப்போதான் வாழ்க்கை நல்லா இருக்கும்.
சரி இரு, என்னத்தையாவது சொல்லிக்கிட்டு இருக்காத. நான் போய் அவளை பார்த்துட்டு வாரேன்.
அந்த பிள்ளை பாவம் எவ்வளோ பாசமாக இருக்கா இவன் மேலே, இவன் என்னத்துக்கு இப்படி இருக்கான்?
எங்க அம்மா அப்பா என் அண்ணன் எல்லாரையும் விட்டுட்டு நான் இங்கே வந்து கிடக்கேன். எதுக்கு இந்த மனுஷன் இப்படி என்னைய அழ வைக்கிறதுக்கா? என் மேலே பாசம் வைக்கிறதுக்கும் அக்கறை காட்டுறதுக்கும் யாருமே இல்லை. இந்த உலகத்துல நான் மட்டும் தனியாக இருக்கிற மாதிரி இருக்கு.
இப்பந்தான் எங்க அம்மாவை பார்க்கணும் போல இருக்கு.
அழுதுகிட்டு இருக்காளே, எப்படி சமாதானப்படுத்த? சரி போய் பேசி பார்ப்போம். மாலா இங்க பாரேன், இங்க பாரு மாலா, உண்மையாவே சாக்லேட் வாங்கிட்டு வர மறந்துட்டேன். நாளைக்கு வரும்போது உன்னை கண்டிப்பா சாக்லேட் வாங்கிட்டு வரேன்.
அப்படி என்னையும் மறந்துருங்க, நம்மளுக்கு கல்யாணம் ஆயிட்டுங்கிறதையும் மறந்துருங்க. நீங்க யாரோ நான் யாரோ, இனிமே என்கிட்ட நீங்க பேசாதீங்க.
எதுக்கு இப்படி எல்லாம் பேசுதே? மறந்துட்டேன்னு தானே சொல்லுதேன். நாளைக்கு கண்டிப்பா வாங்கிட்டு வரேன்.
இன்னைக்கு தான் சாக்லேட்டு டே, நாளைக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. நாளைக்கு டெடி டே. லவ் பண்ணும்போது இதெல்லாம் நீங்கள் தான் ஒன்று ஒன்றா ஞாபகம் வச்சு எனக்கு வாங்கி வாங்கி கொண்டு வந்து தருவீங்க. ஆ, இப்போ எல்லாத்தையும் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கு. அப்போ கூட மறந்துட்டேன்னு வந்து நிற்கீங்க. சரி பரவாயில்ல இருக்கட்டும், அவ்வளோதான். என் மேலே உங்களுக்கு பாசம் இல்லை. சரி பரவாயில்ல விடுங்க, உங்கள் வேலையை போய் நீங்கள் பாருங்க.
அப்படிலாம் சொல்லாத மாலா, மறந்துட்டேன்னு தானே சொல்லுதேன்.
அதை தான் சொல்லுதேன், மறந்துட்டேன் மறந்துட்டேன்னு வந்து சொல்லிக்கிட்டே இருங்க. இன்னும் தினம் இதையே சொல்லுங்க. ஒன்றும் எனக்கு தேவையில்லை, நீங்கள் எந்திரிச்சு போங்க.
சரி இப்ப நான் என்ன செய்யணும்னு சொல்லு. நீ சொல்லு, நான் செய்யுதேன்.
நீங்கள் ஒன்றும் செய்யாதீங்க, உங்கள் மூஞ்ச பார்க்கவே எனக்கு பிடிக்கல, எந்திரிச்சு போங்க.
இல்லை நீ என்ன செய்யுத?
மாலை சண்டை போடுதா, கோவச்சுக்கிட்டு என் மூஞ்சிலே முழிக்காதுன்னு என்னைய விரட்டி விட்டுட்டா. அதான் அவளுக்காண்டி ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுக்கலான்னு பார்க்கேன்.
சப்பாத்தி மாவு வச்சு என்ன செய்ய போற? சப்பாத்தியா சுட போற?
சப்பாத்தி சுட்டு கொடுத்தானே என்னைய கொன்றுவா. அவளுக்கு வேற ஏதாட்டும் ஒன்று செஞ்சு கொடுக்கணும்.
சரி என்னமோ செய், நீ தான் அவட்ட சண்டை போட்டிருக்க, நீயே சமாதானப்படுத்து.
நான் சண்டை போடல தாய்க்குளமே, அவ சண்டை போட்டிருக்கா. நான் சமாதானப்படுத்த போறேன்.
சரி என்னமோ செய்யுங்க, நான் போய் தூங்குதேன்.
ஐயோ இன்னும் அழுதுகிட்டு இருக்காளே. மாலா கொஞ்சம் எந்தியேன். இங்க பாரு, சொல்லுதம்ல, கொஞ்சம் கேளு. உனக்காண்டி என்ன செஞ்சு கொண்டு வந்திருக்கேன்னு பாரு.
எனக்கு சாப்பாடெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் பட்னியாக கடந்து செத்துக்கிடுதேன், நீங்கள் போங்க.
சாப்பாடு இல்லை, உனக்காண்டி நான் இது செஞ்சு கொண்டு வந்திருக்கேன், என்னதுன்னு பாரு.
பார்த்தாச்சு, எனக்கு ஒன்றும் தேவையில்லை.
கொஞ்சம் எந்திரிச்சு உட்காந்து நல்லா பாரேன்.
ஒரு சாக்லேட்டு தானே கேட்டேன், நான் என்ன நகை வேணும் நட்டு வேணும்னா கேட்டேன்? சாக்லேட்டு கூட வாங்கி தர மாட்டேங்கிறு. நான் எதுக்கு நீங்கள் சொன்னதெல்லாம் கேட்கணும்? எந்திக்க முடியாது போங்க.
உனக்காக ஆசையா இவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டு செஞ்சு கொண்டு வந்தேன், பார்க்க கூட மாட்டேக்கல. சரி நான் போறேன். இங்க பாரு என்ன செஞ்சு கொண்டு வந்திருக்கேன்னு பாரு. இது சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லேன்.
என்னது இது?
உனக்காண்டி நான் செஞ்சு கொண்டு வந்த சாக்லேட்டு இது நல்லா இருக்கான்னு சாப்பிட்டு பார்த்து சொல்லு. இரு நானே ஊட்டி விடுதேன்.
M M M M M M M M M.
நல்லா இருக்கா?
ஏங்க சூப்பராக இருக்குங்க, எனக்காண்டியே செஞ்சீங்க.
ஆமா, நீ தான் கோவச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கல்ல, அப்புறம் எப்படி எனக்கு மனசு கேட்கும்? அதான் உனக்காண்டி செஞ்சு கொண்டு வந்தேன்.
ஏங்க, ஆனால் ரொம்ப நல்லா இருக்குங்க. இதெல்லாம் செய்யறதுக்கு பொருள் எங்க கிடைச்சது?
அதான் நீ சப்பாத்திக்கு மாவு உருட்டி வச்சிருந்தல்ல, அதை வச்சு தான் செஞ்சேன்.
ஏங்க, உண்மையாவே என் மேல உங்களுக்கு பாசம் இருக்கா?
என்னம்மா இப்படி கேட்க? ஏன், என் வாழ்க்கையே நீ தானே. இப்படிலாம் சொல்லாத என்ன. உன் மேலே எனக்கு நிறைய பாசம் இருக்கு. உன் மேலே உயிரையே வச்சிருக்கேன்.
அப்ப எதுக்கு சாக்லேட் வாங்கிட்டு வர மறந்தீங்க?
இன்னைக்கு ரொம்ப வேலை, எப்படா வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போவோன்னு ஆயிட்டு. அதனால தான் வர்ற வழியில மறந்துட்டேன். இன்னும் அடுத்த தடவை ஏதாவது உனக்கு வேணும்னா சாயந்தரம் எனக்கு ஒரு ஃபோன் அடிச்சு சொல்லுன்னு, வாங்கிட்டு வந்துருதே.
சரிங்க, சாரி என்ன.
உன் சாரியை நீயே வச்சுக்கோ, இந்த மிச்சத்தையும் சாப்பிட்டு முடிச்சிரு.
ஆ, கொண்டாங்க கொண்டாங்க.